திரு பாபு முருகவேல் அவர்கள்ட்ட, கூட்டணியை இறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கோ? திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு, விஜய் வரலன்னு சொல்லிட்டாரு, அப்ப எஞ்சி இருக்கக்கூடியவங்களை செலக்ட் பண்ணி சேர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கோ? இப்ப
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மாயை கட்டமைக்கப்படுவதா நான் நினைக்கிறேன்.
ஓ
ஒன்று. இரண்டாவது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற கட்சி தொடங்கி 53 ஆண்டுகளை நிறைவு செய்து 54வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிற இந்த இயக்கம் 31 ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டை மிகச் சிறப்பாக மக்கள் நலன் சார்ந்து ஆண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற இந்த இயக்கம் 2 முறை தனியாக தேர்தலில் களம் கண்டு வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழக அரசியல் வரலாற்றில், ஏன் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு பிராந்திய கட்சியும் தனியாக தேர்தலில் களம் கண்டு வென்றதில்லை. மாறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்தடுத்து வந்த 2 தேர்தல்களில் தனியாக போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒன்று. அதை தாண்டி மாண்புமிகு அம்மா காலம் தொட்டு தேர்தல் என்று வந்தாலும் சரி, மக்களினுடைய பொது விடயமாக இருந்தாலும் சரி, முதலிலே களமாடக்கூடியது, முதலிலே களமிறங்குவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மாநில பாராளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தாலும் சரி, மக்களவை உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், முதலிலே வேட்பாளரை அறிவிப்பதாக இருந்தாலும் சரி, தேர்தல் சுற்றுப்பயணத்தை அறிவிப்பதாக இருந்தாலும் சரி, அரசியல் கூட்டணிகளை அறிவிப்பதாக இருந்தாலும் சரி, முதலிலே முன்னெடுத்து செய்யக்கூடிய இயக்கம் மாண்புமிகு அம்மா காலம் தொட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையிலே தற்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் பல பத்திரிகையாளர் சந்திப்பிலேயும் பல பொதுக்கூட்டங்களிலேயும் பேசியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத ஆட்சியாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே சீர்கெட்டிருக்கிறது, காவல்துறையினருக்கே பாதுகாப்பில்லாத ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றாத ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் திமுகவின் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒன்றாக சேருங்கள் என்கிற ஒரு அழைப்பை ஏற்கனவே விடுத்திருக்கிறார். அப்படி அந்த விடுத்ததின் அடிப்படையிலே தேர்தல் நெருங்குகிற இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கிறது. எனக்கு தெரிந்த வரையிலே மார்ச் 1வது 2வது வாரங்களிலே கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிற போது இன்னும் குறுகிய காலம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாம் கூட்டணியை இறுதியாக உறுதி செய்து தேர்தல் களமாட வேண்டிய கட்டாயம் இருந்து கொண்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, திமுகவை பொறுத்தவரையிலே இன்டாக்டா இருக்குதுன்னு சொல்றீங்க, அதை நான் நம்பவே இல்லை. அது என்னை பொறுத்தவரையிலே என்னுடைய அரசியல் சிற்றறிவு கெட்டிய வரையிலே நிச்சயமாக இது தேர்தலை இந்த கூட்டணி சந்திக்குமா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்குள் எழுந்து கொண்டே இருக்கிறது. காரணம், தற்போது புதிதாக வேறு கட்சிகள் அந்த கூட்டணியில் இணைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் தாங்கள் போட்டியிட்ட கடந்த தேர்தலில் தாங்கள் போட்டியிட்ட தொகுதிகளை காட்டிலும் கூடுதலாக தேர்தலை இடங்களை கேட்டு பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நடந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் கூட, அது பொதுக்கூட்டமா அவங்க கூட்டமா ஏதோ அவங்களுடைய கட்சி கூட்டம், அதில் கூட அதனுடைய புதிதாக வந்திருக்கிற அந்த மாநில செயலாளர் அவர் சொல்றாரு, நாங்கள் கூடுதலாக இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திமுகவிலே ஒரு பேச்சு என்ன எழுதுகிறது என்று சொன்னால், கடந்த தேர்தலை காட்டிலும் கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட வேண்டும் என்கிற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கே இருந்து கொண்டிருக்கிறது. அது ஏன் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, தொடர்ந்து பல தேர்தல்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதிகளை கடந்த தேர்தல்களிலே அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி அந்த கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிற அந்த தொகுதி மீண்டும் அதே கூட்டணி கட்சிக்கு சேருகிற போது அந்த தொகுதி அந்த கட்சிக்கு நிரந்தரமான ஒரு தொகுதியாக மாறிவிடும் என்கிற மனநிலை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக நான் சார்ந்திருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எந்த தேர்தலானாலும் இரண்டு தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கிறது என்று சொன்னால் இரண்டு தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்குவார்கள். ஆனால் கடந்த தேர்தலிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்த 8 தொகுதிகளுமே திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு இருக்கிறது. அப்படி ஏற்கனவே காங்கிரஸ் வலிமையாக இருக்கக்கூடிய 2 தொகுதிகளிலே அவர்கள் விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தலிலே நிச்சயமாக அது போன்ற வாய்ப்பு இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இது போன்ற சூழ்நிலைகள் வருகிற போது அந்த கூட்டணியிலே ஒரு பிளவு ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் 100% இருக்கிறது. அப்படி இந்த இடங்களை ஒதுக்கக்கூடிய இந்த சூழ்நிலை பிரச்சனைகள் வருகிற போது அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குது, இந்த தேர்தலை இது இருக்கிற சூழ்நிலையில் கடக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்பது என்னுடைய அறிவு கெட்டியதாக.
பட் கொள்கை ரீதியா எந்த முரணும் இல்லை, அப்படிதானே? கொள்கை ரீதியா முரண் இல்லை, கடைசி நேரத்தில் ஏதாவது மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படின்னு தானே பாக்குறீங்க?
இல்லை, இதுலயே நான் முரண்படுறேன். கொள்கை என்பது 12 கட்சிக்கு ஒரே கொள்கை இருக்க முடியாது கார்கே. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கைகள், கோட்பாடுகள், ஒரு ஒரு செயல் திட்டங்கள், ஒரு ஒரு சித்தாந்தங்கள் இருக்கும்.
இல்ல சார், இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்றதுல காங்கிரஸோ விசிகாவோ கேட்டாங்க, அப்புறம் அதுல காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கல்ல, அந்த மாதிரி முரண்களை கேட்கிறேன்.
இப்படி ஒவ்வொரு கட்சியும் இருக்கிற போது ஏண்டா கீழே விழுந்துட்டேன்னா இல்ல பல்ட்டி அடிச்சு பார்த்தேன்ற கதை இது. எப்படின்னா, எனக்கு கூட்டணி ஆட்சிக்கு எனக்கு ஆசை இருக்குது. 98இல் நான் தேர்தல் களமாடுவதற்காக திரு மூப்பனார் அவர்களால் நான் தேர்தல் களத்திற்கு கொண்டு வரப்பட்டேன். ஆனால் நான் தேர்தல் களத்திற்கு கொண்டு வரப்பட்டதிலிருந்து கூட்டணி ஆட்சி தமிழகத்துக்கு தேவை என்கிற எண்ணம் எனக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னது அண்ணன் திருமா. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தல் கூட அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, 31இல் நிச்சயமாக அதை முன்னெடுப்போம். ஏன்னா 26ல இந்த கூட்டணி உடைந்து விட்டது என்று சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய அந்த வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் பறிபோய்விடும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்டணி இருப்பதாக நான் கருதுகிறேன். நாங்க வாங்கினது லஞ்சம் தான், நாங்க வாங்கினது கையூட்டு தான், ஆனா அதை நாங்க பகிரங்கமா அக்கௌண்ட்ல வாங்கணும்னு சொன்ன கூட்டணி அது. அதனால அந்த கூட்டணியை பத்தி நம்ம ஒரு கொள்கை, அதுல ஒரு கொள்கை இருப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை. நாங்க காசு வாங்கணும், ஆனா நாங்க அக்கௌண்ட்ல வாங்கணும். இது எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமான ஒரு தவறையும் தைரியமாக மேடையில சொல்லக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்கும்னா திமுக கூட்டணியில சேர்ந்தா மட்டும்தான்.
இல்ல அக்கௌண்ட்ல வாங்குறதுன்றது இல்ல அக்கௌண்ட்ல வாங்குறது அப்படின்றது நேர்மையா கணக்கு கட்டுறது இல்லையா? நிறைய பேர் அக்கௌண்ட்லயே வாங்குறது இல்ல.
அதாவது எப்படின்னா, ஒரு கூட்டணி வந்து, கூட்டணி என்பது கொள்கை அடிப்படை. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கே வர நான் கொள்கையின் அடிப்படையில் நீங்க இருந்திருந்தீங்கன்னு சொன்னா தேர்தல் களமாடி எதிரியை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் தான் இருக்கணுமே தவிர, ஒரு கட்சிக்கு எதுக்கு உங்களுக்கு இன்னொரு கட்சி, உங்க தலைமையேற்றிருக்கக்கூடிய கட்சி உங்களுக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்?
சரி கேட்போம். சரி கேட்போம்.
அதற்குண்டான அடிப்படை என்ன? நீங்க வந்து காரணம் 1000 சொல்லலாம், அதுக்குண்டான வேற காரணம் என்னன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
சரி கேட்போம், விரிவாக பேசுவோம்.
பொதுவெளியில் பேச முடியாது என்பதற்காக நீங்க என்ன வேணா சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் இது போன்ற ஒரு கூட்டணி எல்லாம் இருந்துக்கிறாங்க. இப்போ சிம்பிளா எடுத்துக்கோங்களேன், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன, அண்ணன் திருமாவுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் என்ன, இப்ப இதெல்லாம் தனித்தனியாக இருக்கிற போது இது இவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக இந்த ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதா இல்லையா என்பதை அவர்களுடைய மனசாட்சிக்கே விட்டு விடுகிறேன், அவர்கள் மனதை தொட்டு சொல்லட்டும்.
சரி கேட்போம், விரிவா பேசுவோம் சார். ஓகே, விரிவா பேசுவோம்.
அப்படி மாறான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற போது ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், இன்டாக்டா இருக்குதுன்னு சொல்லி சொல்றோம். அது இல்ல, இது ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி செய்து கொண்டிருக்கிறது.
கேட்போம் கேட்போம்
அந்த கட்டாய கூட்டணி வருகிற தேர்தலிலே உடைபடும். அப்ப வேற ஒரு நிலைமை, அரசியல் சூழ்நிலை மாறும். அப்போது அது அதிமுகவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன்.
கேட்போம் சார். ஜி பாபு முருகவேல்ட்ட மெகா கூட்டணி அப்படின்ற வாய்ப்பெல்லாம் அதிமுக பரிசீலிக்குது. ஆனா ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்றத நிராகரிக்குதே, அது உங்களுக்கு வர்ற ஓட்டு தானே, அது ஏன் வேணான்றீங்கன்ற கேள்வியை வைக்கிறாங்க.
இப்போ சொந்த பையன் திரு கருணாநிதியினுடைய மூத்த மகன் திரு அழகிரி மிக செல்வாக்கோடு தென் தமிழகத்திலே விலகி கொண்டிருந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய தூணாக இருந்தார். அவர் ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற போது சிலர் வந்து மதுரைக்கு செல்வதற்கே தவிர்த்தார்கள். அது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். ஆனால் அவரே கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்டார் என்ற காரணத்திற்காக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வராமல் போயிடுச்சா? ஒரு இயக்கம் என்பது நிரந்தரமானது, ஒரு நிறுவனம் என்பது நிரந்தரமானது. இந்த நிறுவனமோ இயக்கமோ அது அதை சார்ந்து அதில் அதனுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றால் போல அதனுடைய செயல் திட்டங்களுக்கு ஏற்ப செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் தான் அதனுடைய தொடர்ந்து அந்த நீரோட்டத்தில் பயணிக்க முடியும். மாறாக அதனுடைய எண்ண ஓட்டத்திலிருந்து வெளியேறுகிற போது, தனியான ஒரு திசையை நோக்கி பயணப்படுகிற போது அதிலே நாம் பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். நாம் மரியாதை குறைவாகவோ குறைத்து மதிப்பிடுவதாகவோ நீங்க எண்ணக்கூடாது. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். அண்ணன் KC Palaniswami புரட்சித் தலைவர் இருக்கிற போதே நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் அவருக்கு கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்டார் என்ற காரணத்திற்காக இந்த கட்சியிலிருந்து அவர் விலக்கப்படுகிறார். அவர் விலக்கப்பட்டுட்டார் என்றதுக்காக வந்து அதிமுக சிறுமைப்பட்டு விடவில்லை. அவரால் பெரிய பாதிப்பு உண்டாக்கி விட முடியும் என்று அதிமுக நினைக்கவில்லை. அதுபோலத்தான் அண்ணன் செங்கோட்டையனையும் அண்ணன் பன்னீர்செல்வத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு முரணாக செயல்பட்டார்கள் என்ற காரணத்திற்காக ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி நீக்கப்பட்டவர்களால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு மாபெரும் இயக்கம் சிதைந்துவிடும், அழிந்துவிடும், வெற்றி பெறாது என்று சொல்வது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதை சொல்பவர்கள் யார் என்று பார்த்தால் இது போன்ற காரணங்களை சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விடலாமா, அதனுடைய செல்வாக்கை குறைத்து விடலாமா என்று எண்ணக்கூடியவர்களாகத்தான் நான் பார்க்கிறேன். அதுபோல இது வந்து ஒரு இயக்கம் வந்து நிரந்தரமானது. 96 மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தோல்வியை சந்தித்த பிறகு ஒரு 4 மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய துறைகளை தன்வசம் வைத்திருந்த 96 இருந்து 96 வரையிலே வைத்திருந்த தலைவர்கள் தனியாக வெளியே சென்று தனியாக ஒரு இயக்கம் காணுகிறார்கள். அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விட்டதா, ஒழிந்து விட்டதா? 2001 மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. அதற்கு முன்பாக 98 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது. இயக்கம் என்பது நிரந்தரமானது. அந்த இயக்கத்திற்கு கூடிய தலைமை என்பது ஒரு முடிவு எடுக்கிறது என்று சொன்னால் அந்த முடிவை ஒட்டி பயணப்படக்கூடியவர்களைத்தான் இந்த இயக்கம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமே தவிர நான் சொல்லக்கூடிய அனைத்துமே இந்த தலைமைக்கு
இல்ல இன்னைக்கு அதிமுக தொடர் தோல்விகளை சந்திக்குதுன்னு விமர்சிக்கிறாங்களே, அன்றைய காலகட்டங்கள்ல தோல்வி வெற்றி அப்படின்னு தானே மாறி மாறி இருந்தது.
2011 மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி கட்டிலே வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் 2011 மிகப்பெரிய தோல்வி, 2011 உள்ளாட்சி தேர்தலிலே தோல்வி, 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வி, 2016 நடந்த சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வி, 2016 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வி, 6 இடைத்தேர்தலிலே 2011 2019 வரையிலே 6 இடைத்தேர்தலிலே மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறது.
13
ஏறத்தாழ 13 தொடர் தோல்விகளை சந்தித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியில் வந்துச்சா இல்லையா? தொடர் தோல்விகளை சந்திக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு 2 தேர்தலை சந்தித்திருக்கிறார். 2 தேர்தலில் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். அதற்குண்டான காரணங்களை அலசி ஆராய்ந்து ஏன் நாங்கள் இந்த தோல்வியை சந்தித்திருக்கிறோம் என்பதற்குண்டான விளக்கத்தை கடந்த பத்திரிகை சந்திப்பில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
கேட்போம்,
அதனால தொடர்ந்து தோல்விகள் என்பது எங்களுடைய பொதுச் செயலாளரை சாராது. தயவு செஞ்சு நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. எது அரசியல்வாதிகள் பேசட்டும், உங்களை போல நெறியாளர்கள் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம் என்று உங்களை நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் திமுக 13 தொடர் தோல்விகளை சந்தித்திருக்கிறது. இதை எந்த ஊடகமாவது பேசியிருக்கிறது, எந்த நெறியாளர்களாக பேசியிருக்கிறதா? இதையும் சுட்டிக்காட்டுங்கள். சுட்டிக்காட்டுகிற போது 13 தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், மீண்டும் ஆட்சியில் வந்திருக்கிறது.
கேட்டுருவோம்,
ஆனால் அதே போலத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் வருகிற தேர்தலில் மிகப்பெரிய பீனிக்ஸ் பறவையாக மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதனால இயக்கம் நிரந்தரமாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிக வலிமையோடும் திடத்தன்மையோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
கேட்டுருவோம்.
அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ணன் செங்கோட்டையனோ அண்ணன் பன்னீர்செல்வமோ இந்த இயக்கத்திற்கு மிகப்பெரிய தீங்கை விளைவித்து விட முடியாது என்பதை நான் திடமாக நம்புகிறேன். அண்ணன் தினகரனை பொறுத்தவரையிலே அவர் தனியாக இயக்கம் கண்டு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஓகே
அவருக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால அவரை நீங்க சேர்த்துக்கோங்க சேர்த்துக்காக போதீங்கன்றது அங்க அந்த கொஸ்டினே எழாது அங்க.
பாபு முருகவேல்.
இல்ல, அதாவது எப்படின்னா வந்து கடந்த காலங்களில் இவங்க இப்படி பேசுனாங்க, அதனால அவங்க பேசுறாங்க, பேசினதுக்கு அப்புறம் அதுக்கு மாறாக இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் நம்ம பார்த்தோம்னா பண்ண முடியாது. காரணம், காங்கிரஸ் ஒரு தொங்கு சதை, காங்கிரஸோடு ஒட்டும் இல்லை உருவம் இல்லை என்று கருணாநிதி சொன்னார். ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் காங்கிரஸோடு ஈருடல் ஓர் உயிருமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றாங்க. திமுகவோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட என்னை மன்னிக்காது என்று சொன்னார் அண்ணன் வைகோ. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் அண்ணன் திருமாவெல்லாம் மேடையில் என்ன பேசினார்கள் என்று அதே மேடையில் இருந்து கேட்டவன் நான். அதனால கூட்டணி என்பது சூழ்நிலைகள் தான் முடிவு செய்யும். யார் யாரோட கூட்டணி போக வேண்டும் என்பதை சூழ்நிலை தான் முடிவு செய்ய வேண்டும் தவிர நாம் இது அந்த காலத்தில் நீங்க இப்படி பேசுனீங்க அதனால இப்படி பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கூட்டணி மாறுகிற போது, விருப்பப்பட்ட கூட்டணி சேர்கிற போது ஏன் இந்த கூட்டணி சேர்ந்தார்கள் என்று நான் என்னைக்குமே கேட்க மாட்டேன். நான் சூழ்நிலைகள் தான் முடிவு செய்யும். அப்படி வருகிற போது வருகிற இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்களிலே மிக சாதகமான ஒரு சூழ்நிலை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வெளியேற்றுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிச்சயம் அமையும். அந்த அமையக்கூடிய அந்த கூட்டணியுடைய தலைமையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் இருப்பார். அது ஒரு மெகா கூட்டணியாக அமையும் என்பதை திடமாக நான் நம்புகிறேன்.
ஓகே ஜீவா.